எங்களை பார்த்து பேசுனீங்களே மிஸ்டர் உருட்டு udhayanidhi, உருட்டு udhayanidhi, உருட் உருட் உருட்டு udhayanidhi, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன் இன்னைக்கு.
பாடும் பாடி தொலையும்.
வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோஷம், திராணி இருந்தா தமிழனுக்கு தண்ணி தராத காங்கிரஸ் கூட எங்களுக்கு கூட்டணி இல்லைன்னு ஒரு ட்வீட் போடுங்க, ஒரு வீடியோ விடுங்க. டெல்டால மல்லிகார்ஜுன கார்கே உருவ பொம்மையோ சித்தராமையா உருவ உருவ பொம்மையோ எரிச்சு காட்டுங்க.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
stalin சொன்னார், என் பையன் அரசியலுக்கே வரமாட்டாருன்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது?
தேர்தல் சமயத்துல udhayanidhi ஊர் ஊரா வந்து சொன்னாரு, நீட் ரகசியம் எங்களுக்கு தெரியும், நாங்க வந்தா ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிடுவோன்னு.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு.
வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரும். உன்னையெல்லாம் சின்ன வயசுல கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
அதே udhayanidhi மறுபடியும் ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் எல்லாம் சத்தியமா அமைச்சர் ஆக மாட்டேன்னு சத்தியம் பண்றாரு. சொன்னாங்க, செஞ்சாங்களா?
ஏன்னா உருட்டப்படி.
கல்வி கடன், பயிர் கடன், நகை கடன், எல்லா கடையும் ரத்து பண்றோம், தள்ளுபடி செய்வோம்னு சொன்னாங்க. சொன்னாங்க, ஏதாவது ஒன்னாவது மக்களுக்காக செஞ்சாங்களா?
கல்வி கடன்,
கல்வி கடன் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க சொன்னீங்க இல்லையோ, கல்வி கடன் ரத்து பண்றேன்னு சொல்லிட்டு இவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மாணவர்களின் கல்விக் கடன் ரத்து செய்யப்படும் என அக்கட்சியின் தலைவர் மு க stalin உறுதியளித்துள்ளார்.
மாணவர்கள் கல்விக்காக வாங்கியிருக்கக்கூடிய கடன், வங்கியில் வாங்கியிருக்கக்கூடிய கடன், அதை தள்ளுபடி செய்வோம் அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலும் சொன்னோம். இப்பவும் நான் சொல்றேன், சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு வெற்றி பெற்றதற்கு பிறகு நிச்சயமா உறுதியாக அந்த கடனை முழுமையாக தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி தருவோம்.
இவங்களும் பேரண்ட்ஸும் வந்து கல்வியை தான் ரத்து பண்ண போறாங்களே அப்படின்னு விட்டுட்டாங்க. பேங்க்லேருந்து நேரடியாக அந்த கல்வி கடன் வாங்கியவர்களின் வீடுகளுக்கு செல்ல தொடங்கியிருக்கிறார்கள்.
தேர்தலின் போது நகைக்கடன், விவசாய கடன், கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்றும் கூறிவிட்டு ஆட்சிக்கு வந்த மமதையில் கடனை தள்ளுபடி செய்ய முடியாது என்றும் எல்லா கடனையும் தள்ளுபடி செய்தால் சர்க்கார் எப்படி நடக்கும் என்றும் அமைச்சர்கள் எழுப்பும் கேள்விகள் திமுகவின் பொய்முகத்தை வெளுக்க செய்திருப்பது குறித்து
வாங்கின கடன் பூரா தள்ளுபடி பண்ணணும் ஒரு சர்க்கார் எப்படி செய்ய முடியும்? சர்க்கார் சரியா நடக்கணும்னு கேட்டால், இந்த இலாக்கா உருப்படியா இருக்கணும்னு கேட்டால் வாங்கிய கடனை ஒழுங்காக திருப்பி செலுத்தணும்.
இந்த அரகுற ஆட்சியில அமைச்சரா இருக்கிற, விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிற விளையாட்டு பையன் பால்டாயில் பாய், பால்டாயில் பாய், பால்டாயில் பாய் பால்டாயில் பாய், பால்டாயில் பாய். சட்டசபை வரலாறெல்லாம் udhayanidhi க்கு தெரிய வாய்ப்பே இல்லைங்க. அப்படியே தப்பு தவறி சட்டசபைக்கு உங்க அப்பா வந்தாலும் அஞ்சு நிமிஷத்துல சட்டையை கிழிச்சுக்கிட்டு அவரே வெளியில போயிடுவாரு.
ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. அட பாவிகளா, இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா.
சட்டை கிழிஞ்சிருக்கு.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய? சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு? நல்லா கேக்குறாங்கயா டிடிஎல்.
டேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
உங்க தாத்தா பத்தி உங்களுக்கு தெரியாது தம்பி. ஒரு நாள் கூட சட்டசபைக்கே வராம சம்பளம் வாங்கினவர் உங்க தாத்தா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
தம்பி, திருவாரூர் திருவாரூர் டு சென்னை வந்த ட்ரெயின்ல, உங்க தாத்தா வந்த ட்ரெயின்ல ஒரு டிடிஆர் இருந்திருந்தாருன்னா நீங்க யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. திமுக எப்பவுமே ஒண்ணு சொல்லும், ஆனா இன்னொன்னு செய்யும். திமுகக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. மணல் அல்ல தடை இருக்கு, ஆனா திமுக மணல் அள்ளும். கடையே மூடி இருந்தாலும் விடுமுறை நாட்கள்ல கூட சரக்கு தடையே இல்லாம குடிகாரங்களுக்கு சப்ளை பண்ணுவாங்க. மக்களுக்கு குடிநீர் சப்ளை ஆகுதோ இல்லையோ, வைன் ஷாப்ல குடிகாரங்களுக்கு சப்ளை ஆகிக்கிட்டே இருக்கும்.
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ்.
நர்ஸ் போராட்டம் அதை விட கொடுமை. கொரோனா காலத்துல நர்ஸ் தாங்க யூனிஃபார்ம் போட்ட கடவுள். உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சா கூட யாருமே வீட்டுல உட்கார்ந்துகிட்டு வேடிக்கை பார்க்கல. அத்தனை பேரும் வந்து மக்களுக்காக வேலை பார்த்து உசுரை கொடுத்து வேலை பார்த்தவங்க. அந்த மாதிரி நர்ஸுக்கு இன்னைக்கு ஊதியம் கிடையாது, மரியாதை கிடையாது.
டிஎம்எஸ் ஆஃபீஸ்க்கு காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் வந்து அறவழி போராட்டம். ஏன்னா பத்து மணிக்கு மேலே அவங்க எங்களை அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு காலையிலே அறவழி போராட்டத்துக்கு வந்து உக்காந்தோம். உக்காந்து எங்களை எங்களை அநாகரிகமாக நடத்துனாங்க. அவங்க பத்து மணிக்கு டிஎம்எஸ் வளாகத்தில் வேலைக்கு வருவாங்கள்ல கவர்மெண்ட் ஸ்டாஃப்லாம், அவங்க உள்ளே வரத்துக்குள்ளே எங்களை நாய் மாதிரி தொடச்சி எல்லாரையும் அடிச்சு விட்டாங்க. அது அடிச்சு விட்டது போலீஸ் அதிகாரம் இருந்தால் கூட அதுக்கு பலு கொடுத்தது வந்து அந்த அரசாங்கம் தான். அந்த அரசாங்கம் சொல்லாது இந்த காவல்துறை வந்து எங்கள் மேலே வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா?
சொல்லுவியா சொல்லுவியா சொல்லுவியா?
அது வைக்கிறது இல்லாத என்ன, நான் வெயிட் அதிகமாக இருக்கேன், என்னால் தூக்க முடியல, நாலு பேர் பிடிச்சி தூக்குறாங்கன்னா நான் எந்த இடத்துல பிடிச்சேன்னா நீ வந்து குனிஞ்சி உள்ள ஏறுவேன்னு.
பெண்ணுக்கு உரிமை திராவிட முன்னேற்ற கழகத்தை காட்டிலும் வேற எந்த கட்சியிலும் பெண்களுக்கு முன்னேற்றம் கிடையாது.
இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
அந்த இடத்துல என்னுடைய அவங்க அதிகாரிகளுடைய காவல்துறையோட கை எல்லாமே வந்து எடுத்து
இப்படி உருட்டி
டீச்சர்ஸ் போராடுறாங்க, ஒரு பக்கம் நர்ஸ் போராடுறாங்க, ஒரு பக்கம் மாணவர்கள் போராடுறாங்க, ஒரு பக்கம் மீனவர்கள் போராடுறாங்க, ஒரு பக்கம் விவசாயிங்க போராடுறாங்க, ஒரு பக்கம் தொழிலாளிங்க போராடுறாங்க, ஒரு பக்கம் முதலாளிங்க போராடுறாங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நான் stalin ஐ கேட்கிறேன், நீங்க சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டா தமிழக மக்களுக்கு விசுவாசமா இருந்தா போட்டோக்கு போஸ் கொடுக்கிறது மட்டும் இல்லாம நீ உண்மையான விவசாயிகளின் நண்பனாய் இருந்தா தமிழனுக்கு தண்ணி தராத காங்கிரஸ் இங்க ஆட்சியில வந்துடக்கூடாது, மத்தியில வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுங்க.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
காவேரி பிரச்சனையில காங்கிரஸ் stalin உக்கு பெரிய படம் வச்சு மாலை போட்டு படையல் போட்டு திவசம் நடத்துறாங்க.
உங்களுடைய புகைப்படத்தை நாய்க்கு வாயில கவ கொடுத்துட்டான். நீங்கள் செத்து போனது போல பாடம் கட்டி கொண்டு போறான்.
முதல்வர் மு க stalin உருவப்படத்துக்கு பொட்டு வைத்து மாலை அணிவித்து திதி கொடுத்தும் அவர் உருவப்படம் முன்பாக ஆண்களும் பெண்களும் ஒப்பாரி வைத்தும் போராட்டம் நடத்தினர்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க சார்.
என்ன
ஆனா வெக்கமே இல்லாம சட்டசபையில துரைமுருகன் பேசுறாரு, நாங்க கெஞ்சி கேட்டுக்கிறோம், ஆனா உங்க தண்ணி தரலன்னு. வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்? அதுக்கப்புறம் எதுக்கு உங்களுக்கு திமுக முப்பத்தி ஒன்பது எம்பி பார்லிமெண்ட்ல சீட்டு தேக்கிறதுக்கா? எழுதி வச்சுக்கங்க மக்களே, சாக்கடை குத்துற கம்பியால கூட நமக்கு பிரயோஜனம் இருக்கு. ஆனா இந்த திருட்டு திமுக எம்பிங்களால அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது.
என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கிறான், ஒத்துக்கிட்டு வர்றாங்கிறான், பேத்தனமா பேசாம இருக்கீங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.